அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தை மாதத்தில் துலாம் ராசிக்கான இந்த வாரத்திற்கான ராசி பலன் என்ன அப்படின்றத பார்க்குறோங்க. எதிர்பார்ப்புகள் நமக்கு எப்பவுமே இருக்கிற ஒன்று தான். அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயத்த நமக்கு சொல்கிறது தான் இந்த ராசி பலன். முன்னெச்சரிக்கையாக நம்ம நடந்துக்கணும் அப்படின்றதற்காக இந்த ராசி நமக்கு உதவுதுங்க. அப்படிப்பட்ட ராசி பலனில் துலாம் ராசியினருக்கான இந்த வாரத்திற்கான பலன் என்ன அப்படின்றத தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்கள் ரொம்பவே நியாயமாக நடந்துப்பாங்களாம். எப்போவுமே நடுநிலை வகிக்கக்கூடியவர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள். வசீகரத்தன்மையும் இவங்க கிட்ட அதிகமாக இருக்குங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கான இந்த வாரம் அப்படின்றது வாய்ப்பு மற்றும் முடிவெடுக்கும் சந்திப்பில் தங்களை பார்ப்பீங்க. தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில சமநிலையில கவனம் செலுத்த வேண்டிய நேரமா இது இருக்க போகுது. மாற்றங்களை நம்பிக்கையுடன் தழுவி உங்களுடைய இயல்பான அழகை பிரகாசிக்க விடுங்க. சவால்கள் வரலாம், ஆனா அவற்றை வெற்றிகரமா சமாளிக்க உங்களால் மாற்றியமைக்கும் திறன் அதிகப்படியா இருக்கு. உங்களுடைய உறவுகள் மற்றும் பணிச்சூழல் நல்லிணக்கத்தை பராமரிக்கிறது உங்களுடைய ஒட்டுமொத்த நல் வாழ்வுக்குமே முக்கியமானதா இருக்கும் அப்படின்றத நீங்க நினைவுல வச்சுக்க வேண்டியது ரொம்பவே அவசியமா பார்க்கப்படுது. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அப்படின்றது அலைபேசி வழி தகவல் ஆனந்தமளிக்கும் வாரமா இருக்க போகுது. எதிர்பார்த்தபடியே நல்ல சம்பவம் நடைபெறும். அந்நிய தேசத்துல இருந்து அழைப்புகள் வரலாம். உத்தியோக உயர்வு உறுதியாகும். சகோதர ஒற்றுமை பலப்படும். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும் வாரமா இருக்குங்க. பாக்கியஸ்தானத்துல தனாதிபதி செவ்வாயின் சஞ்சாரம் இருக்கு. ராசி அதிபதி சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறாரு. பூரிய புண்ணிய ஸ்தானம் அப்படின்றது பாக்கியஸ்தானமும் ஒருங்கே வலிமை பெற்றிருக்கு. இதனால தனயோகம் சிறப்பானதா அமையப்பெறுது. குழந்தை இல்லாதவர்களுக்கு நல்ல முறையில கர்ப்பம் உண்டாகும். தந்தை மகன் உறவுல பாசமும் மன நிறைவும் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாயிருக்கு. குலதெய்வ அருளால பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள்ல இருந்து வந்த சிக்கல்கள் தீரலாம். சௌகரியமும் சுகமும் நோய் நிவர்த்தியும் உண்டாகும். தொழில் வியாபாரத்துல கிடைக்கிற லாபத்தை திட்டமிட்டு பயன்படுத்துனீங்கன்னா முதலீடுகளை அதிகரிக்க வாய்ப்பு அதிகமா இருக்குங்க. புதிய சொத்துக்கள் வாங்க ஏற்ற காலமா இந்த காலம் இருக்கலாம். சமூக அந்தஸ்து அதிகரிக்கும். திருமண முயற்சி விரைவில் பலம் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
பெண்கள் புதிய தங்க நகைகள் வாங்கி அணிவீங்க. தேக ஆரோக்கியத்துல தெளிவும் சுகமும் அதிகரிக்கும். மைத்துனரால ஏற்பட்ட மனச்சங்கடம் தீரலாம். பாதியில நின்ன வீடு கட்டுற பணி மறுபடியும் துவங்குவீங்க. சிலருக்கு சமூக தொண்டு செய்யற ஆர்வம் உருவாகும். முருகப்பெருமான நீங்க தொடர்ந்து வழிபட்டு வர்றதால உங்களுடைய மன அமைதி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் நிம்மதியான வாரமாய் இருக்கும். நீண்ட நாள் பண பிரச்சனையில இருந்து விடுபடுவீங்க. வராத பணம் கைக்கு வந்த சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு இருக்கிற பண பிரச்சனைய சரி செஞ்சுடுவீங்க. தேவைக்கு ஏற்ப சேமிப்பும் உறுதி செஞ்சுப்பீங்க. வாழ்க்கையில் துணைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு வாரமாய் இருக்க போகுது. சுப செலவுகள் அதிகமாகலாம். வீட்டில் தடைபட்டு வந்த சுப காரிய பேச்சுக்கள் மறுபடியும் தொடங்கும். வியாபாரத்திலையும் வேலையிலையும் நல்ல முன்னேற்றமானது காணப்படுங்க. சண்டை போட்டுக்கிட்டு இருந்த எதிரிகள் கூட சமாதானமா இந்த வாரம் உங்ககிட்ட போவாங்க. குல தெய்வத்திற்கு நன்றி செலுத்துறது நல்லது. முடிந்தால் குலதெய்வ வழிபாட்டை இந்த தை மாதத்துல ஒரு நாள் வீட்டில் செய்யறதும் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. சுக்கிரனின் இந்த மாற்றத்தால துலாம் ராசிக்காரர்களுக்கு குடும்பத்திலையும் வேலை செய்யற இடத்துலையும் பெண்களுடன் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது போன்ற தகராறுகளை தவிர்க்கிறது நல்லது. உங்களுடைய நடவடிக்கையில பொறுமையை காக்கிறது நன்மை பயக்கும். உங்களை குறித்து நீங்களே சுய சரி பரிசோதனை செய்யறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதற்கு உகந்த நேரம் கூட இந்த நேரம்தான். காரிய வெற்றிக்காக பல்வேறு தந்திரங்களை கையாண்டு ஜெயிச்சு காட்டக்கூடிய துலாம் ராசியினர் இந்த வாரம் இறை உணர்வோடு செயல்பட்டு காரிய தடைகளை கடந்து செயல்படுவீங்க. குடும்ப செலவுகள் அதிகரித்தாலும் அதற்கேற்ற பொருள் வரவும் உங்ககிட்ட இருக்கு. குடும்பத்துல விழாக்கால மகிழ்ச்சி நிலவும். தொழில் துறையினர் மற்றும் வியாபாரிகள் இந்த வாரம் தொழில் வெற்றிக்காக பல விஷயங்களை அறிந்து செயல்படுவீங்க. அதிகார பதவிகளில் இருக்கிறவங்க, உத்தியோகஸ்தர்கள் அலுவலக ரீதியான சிக்கல்களை சந்தித்து வெற்றி பெறுவீங்க. ரியல் எஸ்டேட் துறையினர் தங்களுடைய பொறுமைக்கு ஏற்ற நன்மைகளை பெறக்கூடிய நேரமா இது இருக்க போகுது. ஷேர் மார்க்கெட் பிரிவினர் எரிவாயு நிறுவன பங்குகள்ல ஆதாயம் பெற போறீங்க. மாணவர்களுக்கு வார விடுமுறையானது உற்சாகமா இருக்கும். உறவினர் வீடுகளுக்கு சென்று மகிழ்ச்சியா பொழுத கழிப்பீங்க. உடல் நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த வாரம் அப்படின்றது தொல்லைகள் தரக்கூடிய வாரமாய் இருக்கலாம். மன உளைச்சல், உடல் சோர்வு ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சை பெறுவீங்க. அதன் மூலம் உங்களுக்கு இந்த நோயானது தீரும். துலாம் ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் அதிக வேலைப்பளு இல்லாத மகிழ்ச்சியான வாரமா அமைய போகுது. வேலை தொடர்பாக புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பிருக்கு. கூடுதல் கடின உழைப்பு உங்களுக்கு சிறப்பான வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய தேவை ஏற்படலாம். உங்களின் புத்திசாலித்தனம் மற்றும் விவேகத்தால எல்லா விதமான சவால்களையும் எளிதா சமாளிப்பீங்க.
பணியிடத்தில் உங்களுடைய மரியாதை அதிகரிக்கும். வியாபாரம் தொடர்பா உங்களை அன்புடன் தன்மை தக்க வைக்க கடுமையா போட்டியிட வேண்டிய தேவை ஏற்படலாம். வாரத்தின் பிற்பகுதியில நீங்க குடும்பத்தினர் அல்லது நண்பர்கள் உதவியால உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகலாம். காதல் உறவுக்கு சாதகமான வாரமா இந்த வாரம் உங்களுக்கு அமையப்பெறும். பண வரவானது திருப்திகரமானதா இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். மூத்த சகோதரர்களின் அறிவுரையும் உதவியும் உங்களுக்கு ஆறுதல் தரதா இருக்க போகுது. பழைய கடன்களை தந்து முடிப்பீங்க. வேலையின் காரணமா குடும்பத்தை தற்காலிகமா பிரிய வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். அலுவலகத்தில் சக ஊழியர்களை அனுசரிச்சு போறது நல்லது. உங்களுடைய வேலைகளை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்காம நீங்களே செஞ்சு முடிக்கிறது நன்மை பயக்கும். வியாபாரத்துல வங்கி கடன் கிடைத்து வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. முதலீட்டையும் அதிகம் செய்வீங்க. சக வியாபாரிகளிடம் இணக்கமா நடந்து போவீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்பவே சந்தோஷம் தரும் வாரமா இருக்க போகுது. வேலைக்கு போற பெண்மணிகள் தங்களுடைய பணிகள்ல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய வாரமா இந்த வாரம் அமைய போகுது. பொறுப்புடன் செயல்பட வேண்டிய வாரமா இருக்க போகுதுங்க. எதிர்பாராத செலவுகள், கடன் வாங்கவும் நேரிடலாம். குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய தேவைகளை நிறைவேற்ற சற்று அலைய வேண்டி இருக்கும். அதன் காரணமா உடல் அசதியும் மனச்சோர்வும் ஏற்படும். ஆனால் வாழ்க்கை துணை உங்கள் பொறுப்புகளை பகிர்ந்து கொண்டு ஆறுதலா இருப்பாங்க. பிள்ளைகள் நீங்கள் போற பாதையை எப்பவுமே கடைபிடிப்பாங்க. நீங்க சொல்ற அறிவுரைகளையும் கேட்டு நடந்துப்பாங்க. அலுவலகத்துல சக பணியாளர்கள் அனுசரணையா நடந்து போவாங்க. வியாபாரம் நீங்க எதிர்பார்த்தபடியே நடக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வாரம் ராசிநாதன் சுக்கிரன் ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாற்றம் பெற்று மறைந்தாலும் உச்சம் பெறதால எடுத்த காரியத்துல இருந்த தடை தாமதங்கள் நீங்கும். எந்த ஒரு வேலை செய்யறப்பவும் மன மகிழ்ச்சியோட செய்வீங்க. வீடு வாகனம் வாங்கும் சுப செலவுகள் ஏற்படலாம். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். சுக்கிரனின் சஞ்சாரம் புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தரதா இருக்கும். தொழில் வியாபாரத்துல புத்தி சாதுரியத்தால முன்னேற்றம் காண்பீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நிர்பந்தமா இடமாற்றம் அல்லது பணிமாற்றம் ஏற்படலாம். உழைப்பு அதிகரிக்கும். குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் குறையலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகிறது மூலியமா மகிழ்ச்சிகள் உண்டாகும். பெண்களுக்கு சுப செலவானது அதிகரிக்கும். கலைத்துறையினருக்கு உங்களுக்கு கிடைக்கும் சிறு வாய்ப்புகளை கூட வீணாக்காம பயன்படுத்திக்கிறது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு உங்கள் மீது தலைமை அதிக நம்பிக்கை கொண்டிருக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். திட்டமிட்டபடி பாடங்களை படிக்கிறதுல கவனம் செலுத்துங்க.
சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் எல்லா வகையிலையும் நன்மை உண்டாகும் வாரமா இருக்க போகுது. எதுலேயுமே சாதகமான பலன்கள் கிடைக்க பெறலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலம் நன்மதிப்பு பெறுவீங்க. உடல் ஆரோக்கியம் நன் உண்டாகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் பணவரவு திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்க போகுது. பயணங்கள் செல்ல நேரிடும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரம் மந்த நிலை மாறுங்க. சாதுரியமான பேச்சின் மூலம் வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க. விலகி சென்ற வாடிக்கையாளர்கள் மறுபடியும் வந்து உங்க கூட சேருவாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க சாமர்த்தியமான தங்களுடைய பேச்சுக்கள் செயல்கள் மூலியம் காரிய வெற்றிகளை பார்க்க போறீங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு குல தெய்வத்தை வணங்கி வந்தீங்கன்னா வர குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி நிலவும். காரிய அனுகூலம் உண்டாகலாம். இந்த வாரத்திற்கான துலாம் ராசிக்கான பலன் என்ன அப்படின்றத பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.